கடல் போல் விலகி போயிடும்.
சரி சாமி.
கடல் போல் உனக்கு பகை வந்தா இந்த கருப்பசாமி அருள் கொண்டு ஜெயிச்சிடுவேன்.
சரி சாமி.
நீ இடையில வந்து என்னை தனிப்பட்ட முறையில வா, என்னை வந்து பாருன்னு சொல்லல.
சரி சாமி.
மகா சிவராத்திரி என்னைக்கு தான் உனக்கு உத்தரவு கொடுத்துருக்கிறேன், நல்லது நடக்கும்.
சரி சாமி. சரி சாமி.
போ.
கல்யாணம் முடிச்சு நாலு
ஆபத்து இருக்குன்னு தான் கொத்தோட பிடிங்கி தரேன்னு சொல்லி இருக்கிறேன், மாத்தி தரேன்.
சரி.
காணிக்கு புஸ்தகம் இருந்தா கை கண்டு விடு. உன் கையில பத்து ரூபா இருந்தாலும் கொடுத்துட்டு போ.
கொடு கொடு
இதுக்கு முன்னாடி மூணு பேர்கிட்ட வந்தேன், யார்கிட்டையும் எனக்கு தோணாது. எனக்கு தோண்டா மட்டும்தான் என் கை நீளும்.
சாமி கொடு.
உன் வேண இதோட போயிடுச்சுன்னு போ, நான் பாத்துக்கிறேன்.
சரி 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 சரி
ம் உன் பின்னாடியே நான் வரும்போது இந்த துண்ணூறு எதுக்கடி உனக்கு?
ம்
போ. எவன் என்ன பண்ணி எந்த இடத்துல உன்னை அசிங்கப்படுத்தி உட்கார வச்சாங்களோ அந்த இடத்துல நல்ல நடமாட்டத்தோட வருவேன்.
சரி சாமி. சரி சரி.
அந்த இடத்துல ஒரு பிரச்சனையால ஊருக்கு முன்னாடி உரமுறைக்கு முன்னாடி தலை குனிஞ்சு நின்ன அதே இடத்துல தலை நிமிர்ந்து நான் நிக்க வைக்கிறேன்.
ஆமாம். சரி சரி சரி.
போடி வா. கொடு. தெய்வத்தோட அருள் இல்லைனா இன்னைக்கு உன் குடும்பத்துல உயிர் இல்லடா. மையம் மந்திரமும் மாயமும் செய்வனையும் தந்திரமும் தாந்திரிகமா உன் மண்ணு மலகட்ட ஆளுது. உறவா நினைச்சவங்க அத்தனை பேரும் இன்னைக்கு பகையா போக, நல்லதுன்னு நினைச்சவங்க எல்லாம் இன்னைக்கு கெட்டதுன்னு போக, எதுவும் நிம்மதி கொடுக்காம வீடு நடுத்தருவுல நிக்கா மட்டும் குறையா என்ன தேடி இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். சாமி, நான் ஒருத்தனுக்கும் ஒரு பாவமா அறியல சாமி, என் குடும்பத்துக்கு நல்லதை மட்டும்தான் தேடி வந்திருக்கிறேன். ஆனா என்னை பாக்குறவங்க அத்தனை பேரும் பகையா பாக்குறாங்க. இருக்கிற இடத்துல எதிரியை தவிர்த்து எனக்கு நல்லது நடக்கல. உன்னை நம்பி வந்துட்டேன், எனக்கு நல்ல வழி காட்டுடா கருப்புன்னு கேட்டு வந்திருக்கிறேன். உண்மையா அப்பா?
உண்மைதாங்க.
கல்யாணம் நடக்கக்கூடாது, நல்ல காரியம் நடத்தக்கூடாது, ஊடு மடா கட்டக்கூடாது, நில நீச்சல நல்ல நிம்மதி இருக்கக்கூடாது, அன்னாடுங்காலும் உனக்கு பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு கொண்டாடணும்.
வரக்கூடாது
அந்த இடத்துல நிம்மதி இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறேன். இந்த ஏழு மாத காலமா வீடு போராட்டமா இருக்கு. நீ பெத்த மக்க தெற்கு ஒண்ணு திசை ஒண்ணா நாளா செதறி நிக்குது. நல்லது நிம்மதியை தேடி வந்த ஆபத்து விலகணும்னு இந்த கோட்டை கருப்பசாமியை பார்க்க என் எல்லையை தேடி வந்திருக்கேன். உண்மைதானா?
உண்மைதாங்க.
நான் சொன்னதுல என்ன வாக்கு மாற்றம்?
உண்மை மாட்டாங்க.
நீ இரு மனசு இரு சிந்தனையாதான் என்ன பார்க்க வந்த. இங்க வர்றதுக்கு உனக்கு விருப்பம் இல்லை, வர்றதுக்கு ரெண்டு மனசா வந்தங்கிறான் கருப்பேன். ஏன் அப்படி வந்த?
இல்லையில
நீ சொல்லுடா, உன் அப்பா மோர உடையிற மாதிரி சொல்லு. என்கிட்ட சொன்னா உண்டாலே நாட்டுகளு. ஆமா, அவன் என் மேல முழு நம்பிக்கை இல்ல. சொல்றது சரியா இருக்குமா?
எனக்கு தெரியல.
உண்மையை சாமி வந்து சொல்லுதா?
நேற்று வர வேண்டியது.
சொல்றது உண்மையா பொய்யான்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு தாண்டா என் முன்னாடி வந்து உட்கார்ந்துருக்கிறான். போ.
எவ்வளவு சங்கடமா இருக்கு. ஒண்ணு காசு பணம் கொடுக்காதது
சங்கடம் வந்தா தெய்வமான என்ன சந்தேகப்பட சொல்லுதா?
இல்லை. நான் உங்களுக்கு நான் தான் வந்தேனா
நீ வந்தங்கிறதுனால தான்டா உன் புள்ள மேல ஒரு ஆளா விடாம பதில் சொல்ற. என்னை பொறுத்த வரைக்கும் நம்புறவனுக்கு நான் தெய்வம் தான், நம்பாதவனுக்கு நான் பொய் தான். பொய்ங்கிறதுக்காக உண்மையில நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லை. உண்மைங்கிற நான் பொய்யாவும் போறதில்லை. நீ சின்ன பிள்ளைத்தனமா என் மீது சந்தேகப்பட்டதுனால என் கோபம் குறைஞ்சிருச்சு.
பிச்சை தான் இருக்கிறப்ப
ஆனா ஒரு விஷயத்த மறந்துடக்கூடாது, நீ கோபப்பட்டாலும் உன் மேல தெய்வம் குடிகொண்டு இருக்கு. என்ன மாதிரி கையில அருவாடுத்து வேட்டைக்கு போற சாமி உன் கூட இருக்கு. நீ அடாத கஷ்டத்தையும் விடாம வந்திருக்கிற. வேதனை, மன உளைச்சல், கஷ்டம் அதிகம். உன் அப்பா ஒரு பக்கம் கஷ்டப்பட்டானா உள்ள நீ ஒரு பக்கம் கஷ்டப்பட்டு நிக்கிற. அந்த கஷ்டமெல்லாம் காத்துல கண்ட பனித்துளியா கரைஞ்சு போகும். கரைஞ்சு வைப்பான் கருப்பன். ஆனா கருப்பனுக்கு சொல்ற வாக்குல ரொம்ப தெளிவு இருக்கணும். வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு உன் வீடு வாசலை சுத்தம் பண்ணி இங்க இருக்கக்கூடிய முருகனுக்கு மாலை போட்டு வர தைப்பூசம் வரைக்கும் உன் குடும்பத்துக்கு வேண்டி நீ விரதம் இருக்கணும். நீ இருக்கக்கூடிய மாலையும் நீ சுமக்கக்கூடிய விரதமும் உன் குடும்பத்தை காப்பாத்தும். இருக்கக்கூடியது முருகனுக்கு விரதம் இருக்க சொல்லியிருக்கிற அந்த முருகப்பெருமானோட அனுகிரகத்தால என் கட்டுமலை முருகனோட அருளால உன் வீட்டு வேலையை தீர்த்து நல்ல விதமான சௌரியத்தை கை தூக்கி நாலு பேருக்கு முன்னாடி தலைநிமிர தைரியத்தை இந்த கோட்டை கருப்பசாமி கொடுப்பேன். ஆனா கால காலத்துக்கும் இந்த கருப்பனுக்கு விசுவாசமா நீ இருக்கணும். இருப்பியா? இந்தா இந்த எலும்புச்சம்பளத்தை முடிஞ்சு கருப்பனை நினைச்சு வீட்டு வாசல்லாம் கருப்பு துணியில கட்டு. நீ ஒரு காரியத்துக்கு ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கிற, உத்தியோக சம்பந்தமாவும் வாழ்க்கை சம்பந்தமாவும் ரெண்டு காரியத்தை நினைக்கிறேன். ரெண்டுத்தையுமே கை மேல பலன் போட்டு நான் முடிச்சு தரேன். காலத்துக்கும் இன்னைக்கு நடந்த மாதிரி ஒரு துளி கூட கருப்பன் மேல விசுவாசம் தவறாம நம்பிக்கையோடு இரு. இல்ல ஆமாண்டா போடா, நான் வந்தபடி தான் இருப்பேன் நினைப்பியா? மற்ற தெய்வம் மனசுல வச்சுக்கோ, எனக்கு மனசுல வச்சு பார்க்க கிடையாது. நீ என்ன எண்ணத்துல வந்தியோ அதை சொல்லுவேன். போ.
உங்களுக்கு வீடு கட்டி நாலு வருஷம் ஒண்ணுமே ஆகல. படைக்காரன்
உன்னை பொறுத்த வரைக்கும் ஊடு, என்னை பொறுத்த வரைக்கும் இடுகாடு. இடு அதை கட்டி விட்டு எனக்கு ஒரு நல்லபடியா வைக்கலன்னு கேட்டா நான் என்னடா சொல்ல? சாமியை கும்பிட்டுட்டு போ. உம் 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 அக்னியா பூத்து நிக்கிறேன். ஆறுணர்ந்து மண்ணுணர்ந்து விண்ணுணர்ந்து தெய்வத்தோட உருவமா எரியிற சூரியனா உன் முன்னாடி நிக்கிற. நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிறதும் நீ பேசிக்கிட்டு இருக்கிறதும் கருப்பன் காதுல உழுவுன்னு நினைக்காத. நான் கண்டு இருக்கும் குருடன் அல்ல, காது இருந்தும் செவிடனும் இல்லை, வாயிருந்து நான் ஊமையும் இல்லை. நான் ஒரு ஒரு மனுஷனோட சூழ்நிலை பார்த்து அப்படி இருக்க சொல்லுவேன். ஆனா ஒரு காலமும் அப்படி இருக்க மாட்டேன். யார் யாரெல்லாம் உன் பணத்தை தின்னு பார்த்தாங்களோ, உன் இடத்த தின்னு பார்த்தாங்களோ, அடிமனையிலிருந்து நான் குடைய ஆரம்பிச்சுட்டேன். இப்ப குடைச்சல் கொடுத்துட்டு இருக்கு, அங்கங்க எரியுது. ஆனா அவன் அவன் செஞ்ச வினையாலதான் குறைக்கிறது சொல்லுவானா? அது பாட்டானா இல்லையா?
அதனால எதை தின்னா பித்தம் திருடு ஓடிட்டு இருக்கானா. கூடிய சீக்கிரம் உனக்கு வேண்டியதை நீ கேட்காம கொண்டாந்து சேர்ப்ப. உன் ரெண்டு பிள்ளைங்களையும் தத்தெடுத்த தெய்வமா எடுத்துக்கிட்டது நாடு. அந்த பிள்ளைங்களுக்கு நல்லது கெட்டது பிரிச்சு கொடுத்து நாலு பேருக்கு முன்னாடி கம்பீரமா உட்கார வைக்க வேண்டியதும் அது நானு. அதை நான் செய்வேன். அதை பத்தின கவலை உனக்கு வேண்டாம். உனக்கு இப்ப ரெண்டு பிரச்சனை. ஒண்ணு, கைக்கு நல்லபடியா காசு பணம் வரணும், தொழில் நல்லபடியா நடக்கணும். இன்னொன்னு, உடம்புல சீக்கு சிறப்பு இல்லாம இருந்தாலே போதும். இந்த ரெண்டை மட்டும்தான் நீ மனசு நினைக்கிறேன். ஐயா சம்பாரிச்ச கூட கை கால் நல்லா இருந்தாதான் உழைச்சிங்களா, ஆனா கை கால் எனக்கு நல்லபடியா இல்லை, ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணுதுன்னு தெரியல, பீச்சை பக்கம் மார்பலி யாரோ சுருக்கு சுருக்குன்னு குத்துற மாதிரி இருக்கு, நீ வெளியில சொல்ல முடியல. இந்த பக்கம் எனக்கும் குறையுது, அந்த பக்கம் என் புருஷனுக்கு குறையுது, இந்த பக்கம் என் பிள்ளைகளுக்கு குறையுது. எல்லாருமே ஒருத்தர் கூட நோய் நொடி இல்லாம நாங்க நல்லா இல்லை, எல்லாருமே நோய் நொடியோட தான் இருக்கிறோம். எங்களுக்கு சௌரியத்தை உண்டாக்கி என்னை நல்லபடியா ஆளாக்கு அப்படிங்கிற எண்ணத்தோடு என்னை பார்க்க அந்த இடத்துக்கு வந்து உட்கார்ந்துருக்கிறேன். உண்டா?
ஆமாம்.
இப்ப என்ன கேட்கணும் என்கிட்ட?
ஏற்கனவே சாமி கொடுத்த பழமெல்லாம் அழுகுது. இப்போ கொடுத்த பழம் கீழே ம்.
நான் கொடுத்த பழம் கனியவும் கூடாது. இது மை பூத்திருக்கு, அழுகலை, மை பூத்திருக்கு, நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஆமாம்.
அழுகிறதுன்னா பழம் வேற மாதிரி அழுகும், இது மை பூத்துறதுன்னு சொல்லுவாங்க. பூசணம் கிடையாது, கண்ணங்கரேன்னு மை பூத்திருக்கும். இந்த மை பூத்துச்சுன்னா செய்வனா மந்திரம், மாந்திரிகம், தாந்திரிகம் இந்த மாதிரியான இடைஞ்சல் ஒரு மனகட்டுல எப்ப ஏற்படுதோ அந்த இடத்துல இதோட கோளாறுகள் இருக்கும். சொல்றது விளங்குதா? அந்த கோளாறையும் அந்த செய்வன மந்திரத்தையும் கட்டுப்படுத்தும் சக்தி இந்த கருப்பனுக்கு உண்டு. நான் மந்திரிச்சு கொடுக்கக்கூடிய இந்த எலும்புச்சம்பழம் சகல பிடிச்சவைகளையும் தீர்த்து கொடுக்கும். நான் கொடுக்கக்கூடிய இந்த எலும்புச்சம்பழத்தை ஐயனை மரத்துல நினைச்சி வெள்ளை வஸ்திரத்துல கருப்பு துணியா, அதாவது கறி அழைச்சி அந்த கறியை குழைச்சி அதில் தடவிட்டு அதுக்கு பிறகுதான் இதை கட்டணும். அப்படி கட்டுறதுனால கருப்பனோட பார்வை பரிபூர்ணமா படும். மேற்கொண்டு உன் இடத்துல இருக்கக்கூடிய சிக்கலை தீர்த்து நல்ல விதமான சௌரியத்தை கோட்டை உண்டாக்கி தருவேன். வேற
தொழில் வருமானம் சுத்தமாக இல்லாமல் இருக்கிறது. அப்புறம் ரொம்ப ஆறு மாதம் அப்படி இருக்கு.
மீட்டு போ. நாளை மறுநாள்ல இருந்து உன்னோட தொழிலுக்கான கண் திறக்கும்.
ம்.
எதிர்பார்த்து ரெண்டு விதமான தொழில் முன்னாடி கொடுக்குறேன். பின்னாடி ஒண்ணு பண்ணா சொல்லி வச்ச மாதிரி உன்னோட தொழில் தரும். இது வரைக்கும் சரிஞ்சதெல்லாம் இனி தலைமுறம். இனி உனக்கு ஏறு முகம்தான், இறங்கு முகம் கிடையாது. எட்டு திசையும் கட்டுள் நடக்கூடிய கருப்பாகப்பட்டனா உனக்கு நல்லதொரு வாக்கம், நிறைஞ்சதொரு நிம்மதியும் உன் குடும்பத்துக்கு கொடுக்குறேன். தைரியமாரே
உடம்பு கொஞ்சம் தொந்தரவு சரியில்லாமல் இருக்குது.
அப்பா. நீ கேட்கறதுக்கு முன்னாடியே தெல்லம் தெளிவா சொன்னதடா.
ம்.
என்கிட்ட சொல்லித்தா அதை கேட்கணுங்கிறது எனக்கு கிடையாது. நீ இருக்கிற இடத்துல நான் இருக்கிறேன், நீ நடக்கிற நடையில நான் உருளுவேன். என்னோட பார்வை இல்லாம உன் காரியம் ஜெயிக்கல. என்னுடைய எல்லாம் நாளுக்கு நாள் எப்படி பேரெடுத்து விளங்குமோ அது போல் உன் கட்டடம் பேரெடுக்கும். எவன் என்ன பண்ணாலும் உன்னை ஒன்றும் பண்ண முடியாது. துணிச்சலோடரே மா
அந்த தை மாதம் ஜாஸ்தியாக இருக்கும்.
வரும். அவன் பேருக்கு தொண்ணூறு ஊதி விட்டுட்டேன். கண்டிப்பா உன் கைக்கு பணம் வந்துடும். வந்தோடனே ஒரு மாலை வெட்டி கொண்டாந்து போட்டுடு. ம்
என் பிள்ளையோட அப்பா அம்மாவுக்கு உடம்பு முடியல. அவங்க ஏற்று வச்சுக்க தான்
ம்
ரெண்டு பேருக்கும் உடம்பு பத்து நாளாக உடம்பு முடியாமல் இருக்கு.
படுத்துருக்காங்க.
நான் கொடுக்குற துண்ணூரை கொண்ட கொடு, சரியாயிடும்.
கோயிலுக்கு வேறு
யாரும் உடம்பு சரியில்லாம ஒரு ஆயிருந்தாலே அவளோட
ஆ
ஆ பொண்ணு.
இந்த துண்ணூறு பூச்சி விடு. உன் பாட்டியார் தானே இறந்து போனது, இந்த துண்ணூரை கொண்ட பூச்சி விடு, அவங்க ரெண்டு பேருக்கும் நல்ல விதமாயிடும்.
ஆ.
வா, ஞாபகம் சரியா வச்சிருக்கேன்னா?
ஆ கரெக்டாக இருக்கு.
கருப்பனுக்கு எப்பொழுதுமே ஞாபக சக்தி அதிகம். வருஷம் அஞ்சு ஆனாலும் நான் சொன்ன வாக்கு மறக்க மாட்டேன். போ, கருப்பனை பதினோரு முறை சுத்திட்டு காலில் உளுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு போ. என்னப்பா கடுமையான வைத்தியத்தோட வந்திருக்கிறியா? இந்த வைத்தியம் எதுலையும் தீராது. அதாவது முத முதல்ல ஆரம்பிச்சது ஒரு மாதிரியான ஜுரம், அணத்துறது, தலைவலி. ஃபர்ஸ்ட் தலைவலியில் ஆரம்பிக்கும், உடம்பு அணத்த ஆரம்பிக்கும், கை கால் வலி கொடுக்க ஆரம்பிக்கும், கையை ஒரு மாதிரி பிணையிற மாதிரி இருக்கும், மொளா அரைச்சி பூசுற மாதிரி இருக்கும், நடு முதுகுல ஆரம்பிச்சு ஒரு பக்கமாக அறுத்து உடம்பு முழுசு குத்துற மாதிரி இருக்கும், பாம்பு பிறல்ற மாதிரி பிறழணும். புரியுதா உனக்கு? உன் பேரை செப்பு தகடுல எழுதி, நல்லா காலம் வைக்க, உன் பேரை செப்பு தகடுல எழுதி இன்னார் மவன் இன்னார் மைந்த ஒரு நில பிரச்சனையால ஒப்பனுக்கு வந்த நில பிரச்சனை அதை மனசுல வச்சு அந்த குடும்பத்துக்கு அடிமட்டத்துக்கு வைத்தியத்தில் வழியே ஆயிடணும்னு ஆம்பளை பிள்ளையே வந்தானா அந்த இடத்துல இருக்கிறான், தலை நிமிர்ந்து அடுத்தது அந்த இடத்துக்கு வாரிசு வந்தானே இவன் அடுத்த எடுத்து நல்லபடியா கேட்கக்கூடாதுன்னு செஞ்சு கொண்டுட்டு போய் எரியணும்ல சுடுகாட்டாங்க அறையில பணம் அந்த பணத்து மேல போட்டுக்கிறாங்க. அந்த பணம் எப்படி எரியுமோ அது போல் தேகம் முழுசும் எரியும். நல்லது ஒரு தூக்கம் இருக்காது. பகல் முழுசு கூட ஓட்டிடுவான். ராத்திரில ரொம்ப கடுமையா இருக்கும், சாப்பாடு சாப்பிட முடியாது, வயிறு ஒரு மாதிரி உப்புசம் கொடுத்துக்கும், நீர் பிரியிற மாதிரியே இருக்கும், நெஞ்சு அடைக்கிறது போல இருக்கும், யாரோ பின்னாடி நிற்கிற மாதிரி இருக்கும், மனசுக்குள்ள ஏதோ ஒரு பதட்டமா இருக்கும். செத்த நேரம் படுத்தா ஆம்பளை பொம்பளைய கொண்டாந்து அசிங்கமா கண்ணில் கொண்டாந்து காட்டும், ஒரு சிந்தனை கொடுக்காது. இத்தனையும் ஒன்று மாற்றி ஒன்று வரிசையா உனக்கு பண்ணிக்கிட்டே இருக்கும். இது முழுக்க முழுக்க பண்ணின கோளாறு தான், வெளியாளெல்லாம் கிடையாது. ஒப்பனுக்கு உறவை தவிர்த்து அடுத்த ஆள் கிடையாது, ஓய் சம்பந்தப்பட்ட உறவு கிடையாது, வேற யாரும் எதிரி கிடையாது. நான் சொன்ன ஆளு ஓ போ உங்க ஆளுக்கு தெம்பிடும். வேற
அது சரிதான்.
நான் சொன்னது சரியா தப்பா அதை முதல்ல நீ சொல்லு.
சரிதான் சரிதான், எல்லாம் சரிதான்.
தலைவலியில தானே ஆரம்பிச்சிச்சு, அதுலேருந்து தானே உனக்கு ஒன்று மாற்றி ஒன்றா பின்தொடர்ந்து வந்துச்சு.
ஆமா.
நான் சொன்னதுல ஏதாவது மாற்றம் இருந்துச்சுன்னா சாமி நீ சொன்னதுல எனக்கு மாற்றமா இருக்குன்னு சொல்லு.
ஒன்றும் மாற்றம் இல்லை சாமி, நீங்கள்
மாற்றம் இல்ல.
எல்லாமே இருக்கு.
சொன்னது எல்லாம் உண்மைதான்.
ஏப்பா உடம்பெடுத்த சீக்கா இருந்துச்சுன்னா அது வேற.
ஆமாம்,
இவனுக்கு உடம்பெடுத்த சீக்குன்னு சொல்லி எவ்வளவு காசு பணம் அளிச்சாலும் ரெண்டு நாள் ஊசி போட்டு வந்தா மூணு நாள் நல்லா இருப்பான், நாலாவது நாள் திரும்ப அவனுக்கு ஆரம்பிச்சிடும்.
அப்படிதான் இருக்கு. ஆமாம்,
மருந்து மாத்திரை மருந்து மாத்திரை மருந்து மாத்திரை. இதுக்கெல்லாம் மேலே இந்த இடத்துல ஆரம்பிச்சு இந்த இடம் வரைக்கும் வலிக்கும், இந்த புரடியில இந்த இடம் வலி கொடுக்கும், குத்துற மாதிரி இருக்கும், அழுத்துற மாதிரி இருக்கும், சில சமயத்துல கை கடுக்கல் கொடுக்கும். இதை அத்தனையும் அவனுக்கு செய்யும். செய்தானு கேளு.
உண்டு உண்டு, எல்லாம் உண்டு, எல்லாம் அத்தனையும் உண்டு.
எல்லாமே.
நான் கொடுக்குற துண்ணூறு கொடு, இந்த துண்ணூறு உள்ளு கொடு. இந்த துண்ணூறு கொடுத்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரி பண்ண முடியும். மூணு பயணம் அஞ்சு பயணம்னு உனக்கு வாரம் போட்டு தான் சுத்தம் பண்ண முடியும். எடுத்த கவுத்தப்படி சுத்தம் பண்ண முடியாது. ஏன்னா ஏதாவது பொம்மையிலையோ ஏதாவது வேலையிலையோ இல்லை செய்வனையிலையோ செஞ்சு வச்சானோன்னா அதை போய் நோண்டி எடுத்து விடலாம். செஞ்சு எரியிற புடத்துல போட்டு எரிச்சிருக்கிறாங்க. அதோடைய வீரியம் ஆட்டம் தான் செய்யும். நான் கொடுக்குற இந்த துண்ணூரை மட்டும் ஆகாரத்துல கலந்து உள்ளுக்கு சாப்பிடு. நாளைக்கு காலையில இருந்து நாட்டு மருந்து அஞ்சு சொல்லுவேன். அந்த பச்சளை அரைச்சி சாறு கொடுக்கணும். வெறும் வயிற்றுல ரெண்டு மணி நேரம் வெந்நீர் மட்டும் தான் குடிக்கணும். அதுக்கப்புறம் வழக்கம் போல சாப்பாடு எடுத்துக்கலாம். என்னென்ன மருந்துன்னா வில்வ இலை, துளசி இலை, புரியுதா, ஓம வள்ளி, வெத்தலை, வேப்பலை, இந்த அஞ்சு இலையும் அரைச்சி இந்த சாறு எடுத்து கொடுக்கணும். அங்க சங்குப்பூ செடி கிடைச்சிச்சுன்னா அந்த வில் வில்வலைக்கு பதிலா இல்ல வேற ஏதேனும் ஒரு விலைக்கு பதிலா அதை புழிஞ்சு கொடுக்கலாம். இது பதினெட்டு நாள் கொடுக்கணும். இந்த பதினெட்டு நாளுக்குள்ளார சுத்தமா அது எல்லாமே படிப்படியா குறைஞ்சி சௌரியமாயிடும். உடம்புக்குள்ள கொஞ்சம் பாதிச்சதுனால உள்ளுக்கு நாற்றல பச்சளை கொடுத்துருக்கிறேன். இந்த பச்சளை வைத்தியம் எடுத்துக்கிட்டோம். அதுக்கு மேற்கொண்டு பாதிப்பு எப்படின்னு பார்த்துட்டா என்ன செய்ய முடியுமோ அதை செய்ய முடியும். செவ்வாய்க்கிழமை அடுத்த புதன்கிழமை அன்னைக்கு என்ன பார்க்க இங்க வரணும். வேற வேற என்ன கேட்கணுமோ கேளு.
வேற வேற நான் வீட்டுக்கே போகல. வீட்டுக்கு போகலாமா என்ன? வீட்டுக்கு போகல இப்ப வீட்லயே
அம்பா அவங்கள செடவடையா அந்த மனக்கட்டுல தான் இருக்குன்னு சொல்றேன்.
ஆ ஆ
அந்த இடத்துக்கு போறது ஒண்ணு, ரயில் தண்டவாளத்துல கொண்டு தலைய வைக்கிறது ஒண்ணு.
ஆ ஆ
இப்ப வேண்டாம். ஆயிரம் இருந்தாலும் நம்ம புள்ள நல்லா இருந்துச்சுன்னா எங்கேயோ இரவு தண்ணி ஏந்தி குடிச்சிடலாம்.
ஆ ஆ
அந்த மனக்கட்டு கொண்டு போய் துன்பப்படுறத ஒரு அடி தள்ளிப்போ, பிரச்சனை இல்லாம நான் பார்த்தறேன்.
ஆ ஆ ம் ம்
இவனை சரி பண்ணி கொடுத்துட்டு உடம்பு ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி பண்ணி கொடுத்துட்டு இடத்த சுத்தம் பண்ணி கொடுத்துட்றேன்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் என்ன செய்யணுமோ செஞ்சு தரேன்.
சரி சரி.
அம்மா
இப்போ இருக்கிற இடத்துல இருக்கலாம் சாமி.
என்னப்பா தாராளமா இரு,
இப்போ இருக்கிற இடத்துல இருக்கலாம் ஐயா.
ஆ
சரி.
எந்த பிரச்சனையும் இல்லாம நான் காப்பாத்தி தரேன்.
ஆ
என்னால காப்பாற்ற முடியும், நான் பார்த்தரேன்.
சரி, உங்களை நம்பி தான் வந்திருக்கிறேங்க.
ஆ
முடியாதுங்கிற அகராதி இந்த கருப்பனோட வார்த்தையில கிடையாது.
ஆமாம்,
நான் பார்த்து தரேன்.
சுடுகாட்டு காளின்னு சொல்லி கோழி எல்லாம் அறுத்து ரத்தமெல்லாம் குடிச்சிருக்கான்.
அப்பா யாரு அது எல்லாமே செய்யும்.
இவன் தான். ஆ
இவனுக்கு ஏவல் மூலியமா செஞ்சது ரத்த பலி மட்டும் இல்ல, எல்லாமே அவன் உடம்புல இருந்து கேட்கும்.
ஆ ஆ ஆ
நீ என்ன கேட்டா ஒரு சமயம் ஒரு காலிங்கும், ஒரு சமயம் யாராவது பேரை சொல்லும்.
ஆ ஆ
ஒவ்வொரு நிலையிலையும் ஒவ்வொரு உருவத்தை மாத்தி கொடுத்துக்கிட்டே வரும்.
ஆ
இது ஏவல் மூலியமா செஞ்ச கோளாறு.
ஆ
அவன் சொன்னது ஒரு விஷயம் உண்மை, சுடுகாட்டுக்கு சம்பந்தப்பட்டதுன்னு சொன்னது உண்மை, அது உண்மைதான்.
ஆ ஆ
மற்றபடி தெய்வ அனுகிரகம் கிடையாது.
ஆயா ஊற்றிட்டு வேணும்னு கேட்குது.
ஒரு தெய்வம் தன் உடல்ல இறங்கிடுச்சுன்னா அந்த உடம்ப வாழ வச்சுதான் பழகும், அழிச்சு பழகாது.
ஆ ஆ
தெய்வம்னு சொல்லிட்டாலே தெய்வம் தான்.
ஆ ஆ வேற அதான் எங்களையுமே புடிச்சு நெரிக்கிறான்.
என் உடம்புல தெய்வம் இல்லை. வேற
கொண்டாடுறான். உயிர் பலி தான் எனக்கு வேணும், உயிர் தான் வேணும், உன்னை உயிர் எடுத்துட்டு வர சொல்லி அனுப்பியிருக்கான், எனக்கு உயிரை கொடு அப்படின்னு எல்லாரையும் தூங்கொல்லையே புடிச்சு நெரிச்சாதான்.
விடிய விடிய கதை கெட்டு சீதைக்கிறாம சித்தப்பங்கிறியப்பா.
ஆ ஆமா, அதுக்குதான்.
உடம்புல செஞ்சிருக்கிறது ஏவல், புரியுதா உனக்கு?
ஆ ஆ
இந்த ஏவலுடைய பாதிப்பு இருக்கத்தான் செய்யும், புரியுதுங்களா?
ஆ ஆ
ஐயனோட அருளால இவனை என்னால குணப்படுத்தி கொடுக்க முடியும்,
ஆ
சரி.
புரியுதுங்களா? ஆனா உனக்கு வந்து சூழ்நிலை எப்படி இருக்குன்னு தெரியாது.
ஆ
ஆனா ஒரு ரெண்டு கிழமை மூணு கிழமை இங்க தங்க வச்சுதான் பாக்குற மாதிரி இருக்கும்.
ஆ
கோயில்ல தங்க வச்சுதான் இவனை முழுசா சுத்தம் பண்ண விட முடியும். ஆனா உன்னோட சூழ்நிலை எப்படிங்கிறது தெரியல. பார்த்துக்கிட்டு அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்து தங்க முடிஞ்சா அதுக்கு தகுந்த வசதியோட வந்து தங்கியிருந்து தான் இவனை பார்த்துக்கணும்.
ம் சரி.
அப்பா, இந்த இடத்துக்கு வராததுக்கு முன்னாடி எதுவாக இருந்துட்டு போட்டோம். இங்கு வந்துட்டேன். இங்கு வந்து எந்த ஒரு ஆத்மாவோ பேயோ ஏவலோ என்னட்டேந்து சரியாகாம போனது கிடையாது. அதிகபட்சம் இந்த இடத்துக்குள்ள வந்துட்டா சரியாயிடும், சரியாயிடும்.
அவனே தான் சொன்னான் இங்க வர சொல்லி. அந்த ஆடும் பொழுதே சொன்னான், எங்க போய் நான் சரி பண்றதுக்கு பதினெட்டாம் படி கருப்பசாமி கோயிலுக்கு போ, அங்க போனீங்கன்னா சரியாகும்னு சொன்னான். அது எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் இன்னொருத்தர் சொன்னார், அவர் யதார்த்தமா போன் பண்ண பிறகு இது மாதிரி பிரச்சனைன்னு சொன்னோன்னே நான் அந்த கோயிலுக்கு போறேன், நீங்க வாங்க சரியாயிடும்னு சொன்னாரு. இவன் தான் சொன்னது.
அப்பா, அவன் உடம்புல இருக்கக்கூடியது நான் தான் சொன்னேன்ல, சுடுகாட்டுக்கு சம்பந்தப்பட்டதுங்கிறது உண்மைதான், செஞ்சது உண்மைதான், காலிட்ட வச்சு ஏவுனது உண்மைதான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனா அந்த ஏவல் இவன் உடம்புக்கு காவந்து பண்றதுக்கு இல்லை, இவன் உயிரை எடுக்கிறதுக்கு.
ஆ ஆமா.
அதை கட்டுப்படுத்துற சக்தி இங்க இருக்கக்கூடிய கற்பனால மட்டும்தான் முடியும்.
ஆ ஆ ஆ
அதுக்கு உஸ்தந்தான் உன்னை என்னோட பாதுகாப்புக்கு இந்த இடத்துக்கு அழைச்சிருக்கு.
ஆ ஆ
நான் காவந்து பண்ணி தரேன்.
சரி,
உன் பிள்ளைய உன்கிட்ட ஒப்படைக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது. தைரியமா போ. அப்பா, மூணு எலும்புச்சளம் காவு வாங்கி கொடுத்துட்டு சாமி காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு போ.
சன்னதினமாக பார்த்துங்க.
ஒரு மஞ்சள் கருப்பு துணியில பதினோரு ரூபா காணிக்க முடிஞ்சு கருப்பை வேண்டி அதில் முடிச்சு, அப்பா என்ன உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், இனி என் குடும்பம் என்னுடைய இது உன்னுடைய பொறுப்பு, நீ பார்த்து காந்து பண்ணுன்னு சொல்லி கட்டு. அம்மாப்பா, உன்னால என்ற சில்லறை காணிக்க எனக்கு கொடு.
தொண்ணூறு வாங்கிட்டியா பிள்ளை? தொண்ணூறு வாங்கிங்க.
ஏதாவது உன் கையில கிடைச்சதை பட்டுன்னு ஓடி யோசிக்காம.
அப்படியே குடு, அம்பளத்தையே குடு.
இருக்குல்ல?
அது பத்து ரூபா
இருக்கா என்ன?
சில்லற காசு தான் இருக்குது. குடு குடு.
தொண்ணூறு வாங்கிங்க கொஞ்சம் ஏதாச்சும் பூச்சி கற்றுக்கலாம்.
அம்மா, வெறுணத்தை அழகா ஆகாது போ. என்ன பயந்துட்டியா? மரணம் அவனை பீடிச்சிருன்னு பயப்படுறியா? கருப்பனோட பிடி பார்வையில இருக்கும்போது எப்படிப்பட்ட சீக்கா இருந்தாலும் அதுக்கு விடிவு காலம் உண்டு. தீராத நோயிலிருந்து தீர்த்து கொடுக்கிற வேண்டிய இந்த கருப்பசாமி உன் பிரச்சனை கைவிட்டா நான் தெய்வம் அல்ல. உனக்கு இது வரைக்கும் மாங்கல்ய பலத்தை போட்டதுன்னா, இனிமே மாங்கல்ய பலத்தை போட்டு காந்து பண்ண போறதுன்னா, நான் கொடுக்குற இந்த பச்சளைய உள்ளுக்கு கொடுத்துக்கிட்டு இங்கிலீஷ் வைத்தியத்தையும் தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வா. இதுக்கும் இங்கிலீஷ் வைத்தியத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அவனுக்கு எந்த விதமான குறையும் இல்லாம நல்லபடியா காப்பாத்தி கொடுக்க வேண்டியது கருப்பனோட பொறுப்பு. காந்து பண்ணி தரேன்.
உயிருக்கு ஆபத்து வர மாதிரியே நடந்துக்கோங்கன்னு ஏற்கனவே
அப்பா, அவன் ஆயிரம் பைதான் சொல்லுவான். அதை காப்பாத்துறதுக்கு தானே தெய்வத்தை தேடி வரான். நம்பிக்கை உனக்கு வேணும். தீராத நோயா இருந்தாலும் அது தீர்ந்துருங்கிற நம்பிக்கை வேணும். அவனோட நம்பிக்கை வெல்லும். உடம்புல எந்த நோய்க்கும் ஒரு முடிவு உண்டு. இந்த உலகத்துல நோயை படிச்சவன் அதுக்கான தீர்வையும் படைச்சிருக்கிறான். எந்த விதமான பிரச்சனைக்கும் ஒரு முடிவு உண்டு. அவனுடைய நோய்க்கும் ஒரு முடிவு உண்டு. ஆயுசு கெட்டி தைரியமா இரு.
இல்லை, வீட்டில் இருக்கிறதுனால ஒன்றும்
இடம் மாற முடியாது உன்னால. இப்ப அந்த இடத்த விட்டு மாறினா இன்னும் சிக்கலும் சிடஞ்சலும் இடைஞ்சலும் அதிகமாகும். மேற்கொண்டு பிரச்சனை இல்லாத அளவுக்கு பார்த்து நான் தரேன். எந்த விதத்திலையும் குறை இல்லாத அளவுக்கு நான் பார்த்து தரேன்.
எதுவுமே செய்ய முடியல. பிள்ளைங்கள வச்சுக்கிட்டு அவங்களையும் வச்சுக்கிட்டு மூணு வருஷத்துக்கு மேலே இது எப்படி பண்ணுறது ஒன்றும் தெரியல.
உன் மனசுல இருக்கிறத என்கிட்ட சொல்லி தாண்டி அழுவ முடியும், வேற யாருக்கிட்டையும் உன் குறைய சொல்லி அழுவ முடியாது. ஏன்னா நீ பட்ட வேதனையும் நீ பட்ட கஷ்டமும் நான் ஒத்த மட்டும்தான் சாட்சி. மக்கள்லாம் இன்னும் இவ சாவலையான்னு நினைக்கிறாங்களே தவிர்த்து நீ நல்லா இருக்கட்டும்ங்கிற எண்ணம் யாரும் கிடையாது. ஐயோ பாவம் கஷ்டப்படுறாள்னு கொடுத்த தூரத்துக்கு ஆள் கிடையாது. உன்னை கெடுத்து கொடுக்கத்தான் ஆள் உண்டு. தெய்வம் பார்த்துக்கு போ. ஆயுசு கெட்டி அவனுக்கு நல்லபடியா பொழைச்சு பார்ப்போம். கற்போ மனசுல கள்ள கபடம் இல்லாத உள்ள உன்னுடையது. கறந்த பாலுக்கு சமம் என்ன. ஆனா என்னதான் நீ நல்லது செஞ்சாலும் உன்னை வைக்கிறதுல இருந்தா நிற்பாங்க. ஊரு உறவும் உனக்கு பகையா தான் நிற்கும். உள்ளவங்க அத்தனை பேரும் உனக்கு எதிரியா தான் நிற்பாங்க. நாடு கிளம்ப வந்துச்சுன்னா ஏகப்பட்ட மனக்குழப்பம் வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாள் கடந்து போறதும் ஒரு யுகம் கடந்து போறதுக்கு சமம். ரொம்ப மனசு உடைச்சலும் மன கவலையும் மன போராட்டமும் தெளிவில்லாத சிந்தனையும் தெளிவில்லாத சூழ்நிலையும் ஏகப்பட்ட வடிவமும் உன் குடும்பத்தை ஆட்டி உயட்டி உட்கார வைக்க என்ன ஏதுன்னு சொல்ல முடியாம மனசுல இருக்கிறத சொல்ல முடியாம தவிச்சு தண்ணியில கிடக்கிற தாமரை முட்டு போல தத்தளிச்சு என்ன பார்க்க வந்திருக்கிறேன். உண்டுதானா நேரா? ஆமா, இந்த எலும்புச்சம்பழத்தோட தன்மையால உன் வீட்டை மனகட்டையும் நான் பாதுகாக்கிறேன். எந்த வீரனோட சேட்டையா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட கெடுதலோட சேட்டையா இருந்தாலும் சரி, இந்த கருப்பால கட்டுப்படுத்த முடியும். இந்த கருப்பை மனசுல நினைச்சு உன் வீட்டு வாசல்ல கட்டு. இந்த கோயில்ல வரக்கூடிய தை இருபது நடக்கக்கூடிய யாகத்துல நீ கலந்துக்கணும். அன்னைக்கு நடக்கக்கூடிய யாகத்துல ஒரு கிலோ பட்டை மிளகாவும் ஒரு லிட்டர் நல்லெண்ணையும் நீ அக்னிக்கு வாங்கி கொடுத்துட்டு அதுல ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா கெச்சலை கட்டி நீ கலந்துக்கணும். பரிபூரணமான கலசம் ஒண்ணு நான் தருவேன். அதை வீட்டுல கொண்டு வச்சு ஒன்பது நாள் கவிச்சு புழங்காம கடும் விரதத்தோட வீட்டுல வச்சுட்டு கொண்டுகிட்டு வா. அந்த கலசம் உன் வீட்டு மனகட்டுல இருக்கும் போது எந்த மந்திர தந்திர பாதிப்பும் உன் வீட்டு மனகட்டை ஒண்ணும் செய்யாது. மழை போல எவன் உனக்கு என்ன கெடுதல் செஞ்சாலும் அது உன்கிட்ட நெருங்காத அளவுக்கு என்னால பாதுகாக்க முடியும். நான் கொடுக்கக்கூடிய கலசமும் நான் கொடுக்கக்கூடிய பொருளும் உன் மண்ணு மனையை பாதுகாக்கும். நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோ. நீ யாரெல்லாம் நல்லவங்கன்னு பழகுறியோ அவங்க தான் உனக்கு முதல் எதிரி. அதை மட்டும் மனசுல வச்சுக்க. யார் சொன்னா? நான் இப்ப எதுக்கு அந்த கலசத்தை வீட்டுல வச்சு பாதுகாக்க சொன்னேன்? அந்த கலசாவை வீட்டு மனகத்துல வச்சு கும்பிடும் போது வாரிசு விம்சம் ஏற்படும். உடம்புல இருக்கக்கூடிய சேட்டை விலகி அவளுக்கு அந்த தாயை கற்பரட்சாம்பிகா உருமாறி கருவா அவ வயிற்றுல பெண் குழந்தை வளரும். அதுக்குள்ள பரிகாரம் தான் சொல்லி இருக்கிற உனக்கு. நீ சேட்டையை விளக்க கேட்ட, நான் சேட்டை விளக்குறதை விட உன் வயிற்றுல ஒரு அம்மனை வளர்க்கணும்னு நினைக்கிறேன். அந்த தாயே உனக்கு மகளா பிறப்பா. தைரியமா இரு.
இல்லை, இது
அப்பா அவன் கறந்த பாலுக்கு சமம். எந்த விதத்திலையும் குறை இல்லாம
சேனல் ரன் ஆகிட்டு இருக்கு. யூடியூப் சேனல் ரன் ஆகிட்டு.
குறை இல்லாம நல்ல.